கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திரித்துவம் வேதத்தில் உள்ளதா? திரித்துவம் என்கிற போதனை அப்போஸ்தலர்களாலும் ஆதி சபையாராலும் போதிக்கப்பட்டது என்கிற வாதம் உள்ளது. ஆனால் வேத வாக்கியங்களை ஆராயும் போது திரித்துவ போதனைக்கும் வசனங்களுக்கும் முரண்பாடுகள் உள்ளது என்பதை நாம் காண்கிறோம். ஆதிகால சபைகள் திரியேக தேவனை போதிக்கவில்லை, மாறாக தேவன் ஒருவரே என்று அப்போஸ்தலர்களும் சீஷர்களும் போதித்தார்கள். எது சத்தியம் என்று இந்த பதிவில் வசனங்களை கொண்டு ஆராய்வோம். அப்போஸ்தலர் 2:36. ஆகையால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறியக்கடவர்கள் என்றார். இங்கே பேதுரு கூறுவதை கவனியுங்கள். தேவன் மூன்று ஆள்தத்துவம் கொண்டவர்கள் என்று போதிக்காமல் ஒரே தேவன் இயேசுவை ஆண்டவராகவும் கிறிஸ்துவாகவும் ஆக்கினார் என்று போதிக்கிறார். தேவன் இயேசுவை ஆண்டவராகவும் கிறிஸ்துவாகவும் ஆக்கினாரே, ஆகையால் இயேசுவுக்கு மேல் ஒரு தேவன் இருக்கிறாரே என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். யோவான் 1:1 வசனத்தின்படி இயேசு பூமிக்கு வருவதற்கு முன்னமே அவர் தேவனாக இருந்தார் என்று சாட்சி கொடுக்கிறது. அவர் தொடக்கமும் முடிவும் இல்லாதவர். ஆக்கினார் என்பதற்கு பொருள் என்னவென்றால், நாம் நம்முடைய மனித இயல்பில் இந்த ரகசியத்தை புரிந்து கொள்வதற்காக எழுதப்பட்ட வார்த்தைகள். இயேசு மரித்து உயிர்த்து பரலோகத்திற்கு எழுந்தருளி போனதால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கிறிஸ்து இவர்தான் என்பதையும் இவர் ஒருவரே மெய் தேவன் என்பதையும் நமக்கு வெளிப்படுத்தி இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர்கள் திருத்துவ போதனையை விசுவாசித்திருந்தால் பெந்தகோஸ்தே நாளன்று முதல் முதலில் சபை ஸ்தாபிக்கப்பட்ட போது பேதுரு தன்னுடைய பிரசங்கத்தில் நாம் விசுவாசிக்கிற தேவன் திரியேக தேவன் என்று ஏன் போதிக்கவில்லை? யூதர்களின் அடித்தளமே ஷெம்மா என்று அழைக்கப்படும் அவர்களுடைய ஜெபமாகிய இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். யூதர்களின் விசுவாசத்திற்கு மாறாக திருத்துவ போதனை இருப்பதால் பேதுரு இந்த கோட்பாட்டை அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்க வேண்டுமல்லவா? ஆனால் திருத்துவம் என்கிற போதனையின் சுவடே பேதுருவின் போதனையில் காணப்படவில்லை. ஏனென்றால் திருத்துவம் என்கிற கோட்பாடு அப்போஸ்தலரின் போதனைகளில் இல்லை. அவர்கள் எப்பொழுதும் இயேசு ஒருவரே தேவன் என்பதை ஆணித்தரமாக புரிந்து கொண்டு அதை மட்டுமே பிரசங்கித்தனர். ஏனெனில் இயேசு ஒருவரே கர்த்தர் கொடுத்த அனைத்து வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறார் என்றும் 1 தீமோத்தேயு 3:16 படி அவரே மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன் என்றும் விசுவாசித்தனர். அப்போஸ்தலர் 20:28. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். சபையை ரட்சிப்பதற்கு இயேசுவின் இரத்தம் சிந்தப்பட்டதென்பதை நாம் அனைவரும் அறிவோம்.
ஆனால் இந்த வசனமோ சபையை தம்முடைய சொந்த இரத்தத்தினால் தேவன் சம்பாதித்துக் கொண்டார் என்று கூறுகிறது. தேவன் ஒருவரே என்பதை ஆணித்தரமாக இந்த வார்த்தைகள் உணர்த்துகிறது. இயேசு மாம்சத்தில் வெளிப்பட்ட ஒரே தேவன். அந்த ஒரே தேவன் நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு தம்முடைய சுய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டார். திரியேக தேவன் என்கிற போதனைக்கு இங்கு இடமில்லை. ஆதிகால சபை திருத்துவத்தை பிரசங்கிக்கவில்லை. அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு நாம் இரட்சிக்கப்படும்படி மாம்சத்தில் வெளிப்பட்ட ஒரே மெய்தேவன் இயேசு என்று பிரசங்கித்தனர். திரித்துவ கோட்பாடு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு கர்த்தருக்கு விரோதமான சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்டது. புறமத தத்துவங்களால் ஈர்க்கப்பட்டும் கத்தோலிக்க சபையால் நடத்தப்பட்ட சங்கங்களின் தாக்கத்தாலும் திருத்துவம் என்கிற போதனை பிரபலமாக்கப்பட்டது. மனிதனால் உருவாக்கப்பட்ட திருத்துவம் போன்ற போதனைகளோடு கர்த்தரின் வார்த்தைகளை இணைத்து சத்தியத்தை அப்போஸ்தலர்கள் திரிக்கவில்லை. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஆதிகால சபையின் போதனைகளுக்கு நாம் மீண்டும் திரும்புவோம். அப்போஸ்தலர்கள் ஒரே தேவனை அறிவித்தார்கள். அந்த ஒரே தேவன் இயேசுவாக மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவரே நம்மை மீட்க தமது சொந்த இரத்தத்தை சிந்தினார் என்பதே சத்தியம். மனித பாரம்பரியமாகிய திருத்துவம் என்கிற கள்ள உபதேசத்தை விட்டொழித்து அன்போடு சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். ஆமேன். மேலும் தேவன் ஒருவரே என்கிற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். இந்த செய்தி உங்களை ஆசீர்வதித்திருப்பதால் இதை பகிரவும். கர்த்தர் ஒருவரே என்கிற உண்மையை உலகிற்கு எடுத்துச் செல்வோம். ஆமேன்.